எங்கள் வீட்டு முறையில் எப்படி ஆட்டுக்கறி குழம்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மண் சட்டி நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த எண்ணெயும் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் எண்ணெயில் நல்லா வதங்கி பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். சின்ன வெங்காயம் வதங்குற அளவுக்கு தான் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டும் வரும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். அடுத்து தக்காளி ரெண்டு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த ஆட்டுக்கறி குழம்புல தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் ஆட்டுக்கறி குழம்புக்கு நல்ல சுவை தரும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து பச்சையாகவே அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறணும். நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். இப்போது இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதில் ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஆட்டுக்கறியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஆட்டுக்கறியை நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போது ஆட்டுக்கறி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வீட்லேயே அரைச்சது தான். மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்தது மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து எப்போவும் வீட்லேயே அரைக்கிறது தான், அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஆட்டுக்கறியில் எல்லா மசாலாவும் கலந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போது எல்லா மசாலாவும் கலந்துருச்சு. நல்லா மட்டனும் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வீட்லேயே அரைச்ச கறி மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே காரம் சாப்பிடுவாங்க, அதனால் ஏழு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். இதையும் நல்லா கொதித்து வரணும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், கறி நல்லா வேகிறதுக்காக. இப்போது தண்ணி சேர்த்ததுனால எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா இப்போ கொதித்து வந்துருச்சு. கறியும் நல்லா கொதித்து வரும்போது தேங்காயும் கடலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா கொஞ்சம் திக்னஸ் வரும், அதுக்காக தான் கொஞ்சம் சேர்த்துறது. குழம்பும் நல்லா டேஸ்ட்டு வரும். தேங்காய் கடலை பேஸ்ட்டை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கறியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணால் தான் கறி வேகிறதுக்கும் நல்லா கொதித்து வரும். இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்ததுனால நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கறியை மூடி வச்சு வேக வச்சுக்கணும். அப்போ தான் கறி நல்லா வெந்து குழம்பும் நல்லா கொதித்து வரும். இப்போ நல்லா அரை மணி நேரம் ஆகிடுச்சு. கறியும் நல்லா வெந்துருச்சு, குழம்பும் நல்லா இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது கறியில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு கறி குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு இறக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டால் தான் அந்த குழம்புக்கே டேஸ்ட் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் நமக்கு. இப்போது நல்ல சுவையான ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த ஆட்டுக்கறி குழம்புலையே இருக்கிற கறியை மட்டும் தனியாக பிரித்து அந்த கறியை தனியாக வணக்கி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சட்டி நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கணும். கறி குழம்புனாலே சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் போட்டால் தான் கறி குழம்புக்கே டேஸ்ட் வந்த மாதிரி இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வணங்கி பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கணும். நம்ம கறி குழம்புக்கு வைக்கும் போதே கொஞ்சமாக சேர்த்தி அரைச்சிட்டோம். அதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இப்போ சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போது இந்த தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா கறி கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும், நமக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ கறி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலாவும் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம குழம்புல இருக்க கறியை மட்டும் தனியாக அரைச்சி போட்டுக்கலாம். இப்போது எல்லா கறியும் அரித்து போட்டாச்சு. இப்போ நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ அந்த குழம்ப ஒரு ரெண்டு கரண்டி குழம்பையும் எடுத்து அந்த கறி மேலே ஊற்றி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். குழம்பு ஊற்றி நல்லா வணக்கி விட்டுறணும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்ததுனால நல்லா கறியை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் உப்பு நல்லா கலந்து வர மாதிரி. அவ்வளோதான். இப்போ ஆட்டுக்கறி கிரேவியும் ரெடி. அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் என் வீட்டுக்காருக்கு பரிமாற போகிறேன். ஆட்டுக்கறியோடு சேர்த்து இந்த இட்லி வச்சு சாப்பிட்றது தனி டேஸ்ட்டு தான். அந்த ஆட்டுக்கறி குழம்ப ஒரு தலவாழை இலையில வச்சு இட்லி, கறி வறுவல், குழம்பு நல்லா இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.